ஒருத்தன் எப்ப தன்னிலை மறக்கிறான், ஒருத்தன் ஒரு அருவா எடுத்து காரை உடைக்கிறான்னா அவன் சுய நினைவை மறக்கிறான். அவனோட ஏம் என்ன இருக்கு? அந்த பெண்ணை அந்த நேரத்துக்கான சுகத்தை நம்ம அனுபவிக்கணும்ன்ற இந்த வக்ர புத்தியை யார் ஏற்படுத்துறது? இந்த அரசாங்கம் விற்கிற மது ஏற்படுத்துகிறது. இதுதான் மக்கள்கிட்ட பதிவு வைக்கணும். இங்க நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் மையப்புள்ளி மதுவும் சிந்தட்டிக் ட்ரக்கும் தான். அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. இந்த மதுவை நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தபடி நீங்க என்றைக்கு மூடுகிறீர்களோ? புரிதல் எனக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில யார் இந்த சார் ஞானசேகர் கேட்கிறப்ப இதே ஒரு பிரச்சனை எழுந்தது. கூட படிக்கிற சக மாணவர்களை விட்டு 11 மணிக்கு மேல அவங்க ஏன் அங்க நின்னு பேசுறாங்க அப்படின்னா, டாஸ்மாக் கடையே இல்லாம கவர்மெண்டே ஏமாத்தி ஒருத்தன் பாரு பிளஸ் மினி டாஸ்மார்க் ஓபன் பண்ணி அங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கான். அது ஒரு கட்சியின் கேட்ட நண்பர்கள்லாம் போய் அடிச்சு உடைச்சிருக்கு, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. மோஸ்ட் ப்ராப்ளி எல்லா காலேஜும் ஒரு காட்டுள்ள தானங்க இருக்கு. நீ கேம்பஸ்ல போய் நீங்க போய் அடையிறதுக்கே 1 கிலோமீட்டர் நடக்கணுமா இல்லையாங்க? கஞ்சா இல்லாம அந்த வேலை பண்ண முடியாது. சிந்தட்டிக் ட்ரக் இல்லாம யாருமே இவ்வளவு கொடூர பாதகமான செயலை செய்ய மாட்டாங்க. நீங்கள் விற்கிற சாராயமும் பிராண்டியும் விஸ்கியும் ஜின்னும் ரம்மும் இதெல்லாம் போதை இல்லையா? ஆனா கல்லில் போதை இருக்கிறது அப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்து மதுபான அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முத்துசாமி அவர்களோ மற்ற அமைச்சர்களோ பொது வழியில சொல்றப்ப, வடகிழக்கு மாநிலம் மேகாலயில Tamil Nadu மது இல்லாத மாநிலம் அது மேகாலயா. மேகாலயா மாதிரி உருவாக்குங்க. நீங்கள் வந்து தேர்தல் மேனிஃபெஸ்டோல என்ன கையெழுத்து போட்டு வந்தீங்க? Tamil Nadu டில் நாங்கள் வந்தோடனே மது கடைகளை மூடுவோம், படிப்படியாக குறைப்போம். இல்லாம அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை சொல்றீங்க. மது குடிப்பவர்கள் சொல்லாதீங்க, மது பிரியர்கள் சொல்லி பழகுங்க. Tamil ல புது புது வார்த்தைகள் கூட மது பிரியர்கள் சொல்லுங்க. அவங்க இப்ப திருவண்ணாமலை 2 போலீஸ் அதிகாரிகள், 2 போலீஸ் கான்ஸ்டபிள் நீங்க அரெஸ்ட் பண்ணீங்களா? அவன் நார்மலா இருந்தா அப்படி பண்ணிருப்பானா? குடிச்சிருந்தா கூட அப்படி பண்ணிருக்க மாட்டான். சிந்தட்டிக் ட்ரக் ஏதோ யூஸ் பண்ணிருப்பான், ஒன்றும் கஞ்சா யூஸ் பண்ணிருப்பான், ஹெராயின் யூஸ் பண்ணிருப்பான், இல்லாட்டி வேற மாதிரி போதை. அந்த வாட்ச்மேனைக்கு வந்து பைப்பை வச்சு மிளகாடி பொடி அடிச்சவர் நார்மலா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நார்மலாக ஒரு மனிதன் இந்தியாவில் பிறந்தா ஒரு பைப்பை வச்சு கண்ணில் மிளகால போட்டு அவனால அடிக்க முடியுமா?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் வெங்கடேசன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
Tamil Nadu டையே உலுக்கிய அந்த கோவை மாணவி பாலியல் வன்புணர்வு சம்பவம், 3 பேர் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கார்கள். 22 மணி நேரத்துல போலீசார் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டிருக்கார்கள்ன்றாங்க. இந்த சம்பவம் Tamil Nadu க்கு எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வா இருக்கு?
இல்லை, சுட்டு பிடிக்கப்பட்டது வந்து பெரிய சாதனை மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வருமுன் காக்கிறதுக்கு தான் நம்ம இங்கே காவல்துறை நம்பி இருக்கோம் தவிர, ஒரு நிகழ்வு நடந்த பிறகு அவனை சுட்டு பிடிக்கிறதுக்கு என்ன இருக்குது? அவன் எங்கே ஓட போகிறான் சுட்டு பிடிக்கிறதுக்கு சொல்லுங்கள்? டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு ஓடுறான் அவன், அவனை போய் சுட்டு பிடிக்கிறதுல என்ன தேவை இருக்குது? மக்களுடைய கொந்தளிப்பும் அரசியல் உடைய விமர்சனங்களை உடனடியாக அடக்க வேணுன்றதுக்காக நாங்கள் சுட்டு பிடிச்சோம் அப்படின்றது தான் இவங்க பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, 11 மணிக்கு மேலே போலீஸில் வந்து பேட்ரோல் ஒன்று கொடுத்துருக்கோம். பேட்ரோல் எது கொடுத்துருக்கோன்னா அதில் வந்து PINK PATROL ஒன்று இருக்குது. PINK PATROL வந்து பொதுவாக வந்து பெண்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நிர்பயா நிதியின் கீழே வாங்கப்படுற ஒரு நிதி அது. அது எந்த அளவு எவ்வளவு தமிழக காவல்துறையை வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ரைட்டா?
பேட்ரோல்னா தேசிய நெடுஞ்சாலையிலையும் மாநில நெடுஞ்சாலையிலையும் கம்பல்சரி வந்து பேட்ரோல் வந்து நைட் டியூட்டி போகிறவங்க சுற்றி வளைஞ்சுக்கிட்டே இருக்கணும். சந்தேகப்படுமா நபர் யாருன்னா இருந்தால் அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். சந்தேகப்படுற மாதிரி யாருன்னா இருந்தாங்களோ அவங்கள வார்ன் பண்ணி அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தணும். யாருன்னா கஞ்சா குடிச்சிக்கிங்கன்னா போய் கலாட்டா பண்ணாங்கன்னா உடனே அவனை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறதோ அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இரவு நேர ரோந்துன்னு சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த இரவு நேர ரோந்துன்றவர் லோக்கல் இன்ஸ்பெக்டர்லேருந்து எஸ்ஐலேருந்து அவங்க இருக்கக்கூடிய ஏட்டாகட்டும் மற்ற இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள்லாம் ரோந்து பண்ணுறதா எஸ்பி அவர்கள் கண்காணிக்கணும். அவர் வாக்கி டாக்கிலே சொல்லுவார், எங்கே இருக்கீங்க, அவர் செக் பண்ணணும், எங்கே இருக்கீங்க இப்போ சார் இந்த இடத்துல இருக்கோம். சில பேர் வந்து வீடியோ கால்லாம் அவர் சொல்லுவாங்க, சிலர் வந்து எஸ்பி செக் பண்ணுவாங்க, இங்கே தான் இருக்கிறியா தெரியாது வீடியோ கால்வான்னு. ஏன்னா இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து திருவண்ணாமலை நடந்துச்சு. அதாவது வேலியே பயிரை மேய்ஞ்சுது. காவல்துறை சேர்ந்த உயர் அதிகாரிகள் தன் கீழே இருக்கக்கூடிய காவல்துறையான ஆட்களை வந்து கிராஸ் செக் பண்ணாதின் விளைவு ஆந்திராவிலிருந்து வந்து இரண்டு ஆம்பளை பொம்பளைங்களை பாலியல் வன்முறைப்படுத்தி மிகப்பெரிய ஒரு இழுக்காகி அவசர அவசரமாக அந்த இரண்டு பெண்களையும் ஆந்திராவுக்கு அவங்க வண்டியை தமிச்சிட்டாங்க. அதை வந்து போலீஸ் துறை மேலே கலங்கனால அதை அப்படியே அமுக்கிட்டாங்க. இப்போ இங்கே நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மூன்று குற்றவாளிகள் நீங்க சுட்டு பிடிக்கிறேன்னு சொல்றீங்களே, பெரிய தீவிரவாதியை பிடிச்சிங்க, அதிகபட்சம் சிசிடிவியில் பார்த்துட்டு எவன் கண்டுபிடிக்க போறீங்க? நீங்க என்ன தொப்பை தேயிற அளவு ஓடியா பிடிக்கிறீங்க ஒரு ஒரு குற்றவாளியை? எல்லாமே நீங்க என்ன மாதிரி இருக்கீங்க, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இன்னைக்கு எந்த ஒரு குற்றவாளியை பிடிக்கிறதுக்கு உடனடியாக அவங்க எங்க போயிடறாங்க, பழைய குற்றவாளி லிஸ்ட்டுக்காக போறாங்க.
ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, காவல்துறை மேலதான் எல்லாருமே தவறுகள் சொல்றோம். ஆனா they are inviting, அதாவது என்னன்னா அவங்க குற்றம் செய்வதற்கு தூண்டுகிறார்கள். இப்போ வண்டியை நிறுத்துறோம், வண்டியை நிறுத்திட்டு வண்டி சாவி அதிலேயே விட்டுட்டு போனோம்னா வண்டியை திருடுறவனுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு.
ஒத்துக்கிறேங்க.
இப்போ ஒரு பெண் பிள்ளை 11 மணி, நான் வந்து தப்பாவே சொல்லலை, சுதந்திரம் பெற்றுட்டோம், பெண்களுக்கு அனைத்து விதமான உரிமைகளும் உண்டு, இதை எப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த விளக்கத்தை சொல்றேன். ஒரு 11 மணிக்கு மேல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கலாம். யாருமே இல்லாத, அதுவும் அந்த விமான நிலையத்துக்கு பின்புறம் அப்படிங்கிறது பகல் நேரங்களிலேயே யாரும் போகிறதுக்காக பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஏரியான்றாங்க. அந்த இடத்துக்கு இவங்க கப்புலா ஏன் போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இதை வந்து நான் அந்த பெண் பிள்ளையை குற்றம் சாட்டுவதற்காக இல்லை, நமக்கும் பொறுப்பு இருக்கு இல்லையா, குற்றம் செய்வதற்கான வாய்ப்பை கொடுக்க கூடாதேன்ற ஒரு பார்வையில வைக்கிறேன்.
எங்க குற்றம் செய்யறதுக்கான வாய்ப்பு சுதந்திர நாடுங்க, இது ஜனநாயக நாடுங்க. நீங்க 11 மணிக்கு மேல அங்க இருக்கக்கூடாதுன்னு சட்டம் எதுனா இருக்கா? இது என்ன மாதிரி இது புரிதல் எனக்கு? அண்ணா யூனிவர்சிட்டியில யார் இந்த சார் ஞானசேகர் கேட்குறப்ப இதே ஒரு பிரச்சனை எழுந்தது. கூட படிக்கிற சக மாணவனை விட்டு 11 மணிக்கு மேல அவங்க ஏன் அங்க நின்று பேசுறாங்க அப்படின்னா, ஏன் பேசக்கூடாது? எனக்கு வந்து புரியல, ஏன் பேசக்கூடாது? காந்திஜி சொன்னது தான் நீங்க மறுபடியும் மறுபடியும் கோடிட்டு காட்டணும். நம்ம இந்தியா இன்னும் சுதந்திரம் அடையலையா? ஒரு பெண் பிள்ளை நடு ராத்திரியில மொத்த நகையும் போட்டுட்டு பாதுகாப்பாக அவங்க வீட்டுக்கு சென்றடைஞ்சாதான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு நான் ஒத்துப்பேன்னு காந்தி சொன்னாரு. அது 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 அந்த அந்த கண்டென்ட்ல கொண்டு வரீங்களா? நீங்க வந்து ஒரு கேள்வி வைக்கிறீங்க, ஏன் போனாங்கன்னு, குற்றம் செய்யறதுக்கு ஏன் தூண்டுறாங்கன்னு, ஏன் போகக்கூடாதுன்னு நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்ல. அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சட்டம் இல்லைல்ல.
ஒரு சிட்டி இருக்கு சார், சிட்டிக்குள்ள மெயினான ஸ்ட்ரீட்ஸ்லாம் இருக்கும், அப்புறம் சில குறுக்கு சந்துகள்லாம் இருக்கும். இப்போ இங்க எல்லாமே வந்து ரோந்து போறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான அவுட்டர் ஏரியாவும் போறது அப்படின்னா போலீஸ்லயும் பற்றாக்குறை இருக்கு இல்லைங்களா? ஒட்டு மொத்தமா போலீஸ் மேல மட்டுமே தவறு அப்படிங்கிறத நான் இங்க கொஸ்டின் பண்றேன்.
இல்லை, நான் இது ஏன் வந்து காவல்துறை கையில் வைத்திருக்கும் அன்பு முதலமைச்சர்கள் குற்றச்சாட்டின் மேலே வைக்கிறோம் அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து மிக ரொம்ப கிட்ட ஒரு போலி மதுபான கடை இயங்குது, போலி டாஸ்மார்க் இயங்குது. நல்லா கேட்டுங்க, அந்த இடத்துல இருந்து ரொம்ப கிட்ட 2018லயே அங்க வந்து ஒரு டாஸ்மார்க் கடையில மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்து அந்த டாஸ்மார்க் கடை வார்னிங் கொடுத்துருக்காங்க. எங்க கோவை விமான நிலையத்துக்கு பேக் சைடுல ஒரு டாஸ்மார்க் கடையில. இது இப்ப அந்த டாஸ்மார்க் கடை கிடையாது, நான் இப்ப சொல்றது டாஸ்மார்க் கடையே இல்லாம கவர்மெண்டே ஏமாத்தி ஒருத்தன் பாரு பிளஸ் மினி டாஸ்மார்க் ஓபன் பண்ணி அங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கான். அது ஒரு கட்சியின் கிட்ட நண்பர்கள்லாம் போய் அடிச்சு உடைச்சிருக்கு, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த விமான நிலையத்துல பக்கத்துல போலியாக ஒருத்தர் மது விற்கிறதுக்காக கண்காணிக்காமல் இந்த காவல்துறை என்ன பண்றதுதான கேள்வி. இப்போ ஒருத்தன் குடிச்சுதான் அதை பண்ணியிருக்கான்.
இது
எங்க போய் குடிச்சான்? அவன் சென்னையில குடிச்சிட்டு போய் கோயம்புத்தூர் விமான நிலையத்துல போய் தயாரா பண்ணானா? அவனுக்கு ரொம்ப அந்த ஆக்சஸை ரொம்ப ஈஸியா நீங்க கொடுக்குறீங்க. எதுக்கு வந்து மசூதியில் இருந்தோம், கோவிலில் இருந்தோம், ஸ்கூல்ல இருந்தோம், சர்ச்சில் இருந்தோம், ஒரு குறிப்பிட்ட தூரம் தள்ளி தான் மதுபான கடைகள் இருக்குன்னு ஒரு சட்டமன்ற உயர்நீதிமன்றம் ஏன் சொல்றாங்க, உயர்நீதிமன்றம் ஏன் சட்டம் போடுறாங்க? குடிச்சிட்டா அவன் தன்னை இழக்கிறான். கோயில் போறவங்களை டிஸ்டர்ப் பண்ணுவான், ஸ்கூலுக்கு போறவங்களை டிஸ்டர்ப் பண்ணுவான், பப்ளிக் நியூசன்ஸ் ஏற்படுத்துவான் தான் தள்ளி வைங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அதை விட யாரும் ஃபாலோ பண்றதுல வேற விஷயம். அப்ப காவல்துறை ரோந்து போகவில்லை அப்படின்றது ஒரு குற்றம். காவல்துறை அங்கு போலியாக போலி டாஸ்மார்க் கடையில ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ் மாதிரி ஒருத்தர் இருந்து எல்லாருக்கும் மது சப்ளை பண்ணி ஒரு பாரே நடத்துறானா, அப்ப ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாம அதை நடத்த முடியுமா? அதான கேள்வி. இப்ப நீங்கள் நானும் போய் நடத்த முடியுமா? ஒரு குறிப்பிட்ட அளவுல ஒரு டாஸ்மாக்ல போய் ஒரு பாண்டிச்சேரியில இருந்து ஒரு சரக்கை வாங்கிட்டு வந்து ஒரு கடையை போட்டு அங்க மிச்சரை வச்சு சரக்கை வச்சு
எதுக்கு சார் இவ்வளவு தூரம் போறீங்க? ஹெல்மெட் இல்லாம சிட்டிக்குள்ள எங்கேயும் போக முடியாது.
போக முடியாதா?
1000 ரூபா 1500 ரூபா ஃபைன்.
இன்னைக்கு lower middle class upper middle class வந்து சட்டத்தை மதித்து அவங்க நாட்டுக்கு என்ன கட்டணுமோ அதை கரெக்டா கட்டுறாங்கன்ற ஒரே காரணத்தை அவனை டார்கெட் பண்ணி பிடிக்கிறீங்க. அப்ப கோவை விமான நிலையத்தினோட பின்புறத்துல சூப்பர் டாக்கிஸ் மாதிரி ஒருத்தன் மினி டாஸ்மாக்கை நடத்துறான். அவன் பார் வச்சிருக்கான், மிச்சர் பாக்கெட் வச்சிருக்கான், உள்ள இருந்து சரக்கு வாங்கிட்டு வந்து அந்த பசங்கெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க. நீ காணொலி வந்திருக்கு. அதை ஏன் இந்த போலீஸ் அதிகாரிகள் கண்காணிக்க வைக்கலன்னு தான் நமக்கு கேள்வி. ரெண்டாவது, நீங்க இப்ப சொல்றீங்க பாருங்க, ரோந்து பிளேஸ் தான், பின்னாடி போலீஸ் வர முடியுமா? அங்கிருந்து கூப்பிடும் தூரம் தான் இது இருக்கு, நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்கு, பெண்கள் ஹாஸ்டல்ஸ் இருக்கு, மற்றது இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. அந்த சம்பவம் இடத்துல இருந்து கூப்பிடுற தூரத்துல தான் பெண்கள் ஹாஸ்டலும், மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலும், மற்ற ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டலும் இருக்கு.
இப்போ அந்த ஹாஸ்டலுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க.
பாதுகாப்புன்றது கேள்விக்குறி தானே. இன்னைக்கு ஒரு பிரைவேட் காலேஜ்ல காலேஜ் முடிச்சு ஒரு பொண்ணு நடந்து, ஒரு வடமாநில பொண்ணு நடந்து வரப்ப ஒருத்தன் வந்து பின்தொடர்ந்து போய் கையை போய் இழுத்து பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சா இல்லையா? அதுக்கப்புறம் கோர்ட்டு என்ன ஆர்டர் பண்ணிச்சு, எவ்வளவு இதுல இருக்கோ சிசிடிவி போது இல்லாம வெளிச்சங்களை கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு மோஸ்ட் ப்ராப்ளம் எல்லா காலேஜும் ஒரு காட்டுள்ள தானங்க இருக்கு. நீ கேம்பஸ்ல போய் நீங்க போய் அடையிறதுக்கே ஒரு கிலோமீட்டர் நடக்கணுமா இல்லையாங்க? ஒரு காட்டுள்ள நடந்து போய் தான் கேம்பஸ் அடைய முடியும். அப்படிதானே இருந்துச்சு. அப்புறம் தான் இந்த ரோலை கொண்டு வந்தாங்க. இப்ப ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் யார் அந்த சார்ன்ற கேள்விக்கே விட இல்லை. ஞானசேகரன் சும்மா அரெஸ்ட் பண்ணி அவனுக்கு ஒரு தண்டனை கொடுத்து அந்த கேஸை ஒண்ணுமே இல்லாத பண்றப்ப இந்த மாதிரி சமூக விரோதிகள் இப்படி பண்ணலான்ற தைரியத்தை போலீஸ் கொடுக்குறதா இல்லையா? நான் சொல்றேன், நீங்க சுட்டு பிடிக்கிறீங்களா? இப்ப இப்படி பண்ணா சுடுவான்ற பயம் ஏன் அவனுக்கு அப்ப இல்ல? அப்ப ஏன் இல்ல? அவன்கிட்ட அங்க சரக்கு கிடைச்சிருக்கு.
அவனுக்கு அந்த சம்பவம் நடந்த நியரஸ்ட் பேஸ்ல அவன் தன்னை மீறி குடிக்கிறான் சரக்கை. அதை மட்டும் குடிச்சிருக்காங்க, கஞ்சா கிடைச்சிருக்கு. கஞ்சா இல்லாமல் அந்த வேலை பண்ண முடியாது. சிந்தட்டிக் ட்ரக் இல்லாம யாருமே இவ்வளவு கொடூர பாதகமான செயலை செய்ய மாட்டாங்க. இப்ப நான் சொல்றது வந்து மதுபாட்டில பாட்டில போட்டு உடைச்சாங்க ஒரு கட்சியினர். அந்த மதுபானம் மட்டும்தான் அங்க விற்கப்பட்டதா, கஞ்சா விற்கப்பட்டதா, சிந்தட்டிக் ட்ரக் விற்கப்பட்டதா, ஹெராயின் விற்கப்பட்டதா, குட்கா விற்கப்பட்டதா கேட்பாங்களா? எல்லாமே கேட்பாங்களேங்க. எது வேணா விற்கப்படலாம்ல, தெரியாதுல்ல. இப்ப அங்க போலியா ஒரு மதுபான கடை இருக்கு அப்படின்றதான் இப்ப வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அங்க ஒரு பாரே செயல்பட்டு இருக்கு. அப்ப என்ன, வெளியில வாங்கிட்டு வந்து எடுத்துட்டு வந்து அங்க குடிக்கிறாங்களா, இல்ல வெளியில வந்து ஸ்டாக் பண்ணி அங்க போறவன் கொடுக்குறாங்களா? இதை வந்து ரோந்துன்ற பேர்ல டேட் சரி, ஒரு நாள் நீங்க கண்காணிக்கல, 2 நாள் கண்காணிக்கல, அவன் வச்சிருக்க ஸ்டாக் பார்த்தா அவன் வருஷக்கணக்கா வச்சிருக்கான் பாருங்க. அவ்வளவு பெரிய பார் வச்சிருக்காங்க.
இது யாருடைய குற்றம்?
இது யாருடைய குற்றம்?
சரி, இப்ப இந்த சம்பவத்துல டைரக்டா வருது. இப்ப நீங்க சொன்ன விளக்கம் நிச்சயமா ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். சம்பவம் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே போலீஸ் இருக்க முடியாது. ஆனா ஒருத்தர் சட்டவிரோதமா மது விற்கிறான் அப்படின்னா அதை கவனிக்க முடியாது. உங்களுக்கு தெரியாம விற்குதுன்னா நீங்க என்ன பாக்குறீங்க, தெரிஞ்சு விற்குதுன்னா நீங்களும் உடந்தையாறீங்களா? ரெண்டுமே இதுதான். இது காவல்துறை வருது. காவல்துறை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அப்படின்றதும் வருது. போதையின் பாதையில் செல்லாதீர்கள் சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் விளம்பரப்படுத்துறாரு. இன்னும் சொல்ல போனால் கஞ்சா 2.0 அப்படின்ற மாதிரியான ஆக்ஷன்ஸ் எல்லாம் காவல்துறை எடுக்கிறாங்க. உள்ளபடியே உண்மையாகவே போதையினுடைய புழக்க வழக்கத்தை முற்றிலும் அறவே ஒழிக்கணும்ன்ற முனைப்புல அரசு இருக்கா, இல்ல அந்த கட்சியை சார்ந்த நபர்களுடைய செல்வாக்கை அடக்க முடியாம இது திணறாங்களா?
அதாவது போதையின் பாதையில் செல்லாதேன்னு சொல்லி மாண்பு முதலமைச்சர் வந்து அனைத்து கட்சியின் அனைத்து போலீஸ் அதிகாரிகளை கூப்பிட்டு மாநாடு நடத்துறார் 2.0. அவருடைய பார்வையில போதைனா என்ன? அவருடைய பாதையில சிந்தட்டிக் ட்ரக்கும் கஞ்சாவும் ஹெராயினும் குட்காவும் மற்ற பொருள் தான் போதை அவர் பார்வையில. நீங்கள் விற்கிற சாராயமும் பிராண்டியும் பிஸ்கியும் ஜின்னும் ரம்மும் இதெல்லாம் போதை இல்லையா? நம்ம ஏற்கனவே நிறைய காரணங்கள் சொல்லியிருக்கோம். இங்க டாஸ்மார்க்கில் வந்து போர்டை மாத்திட்டு இங்கு சத்து மருந்து டானிக் விற்கப்படும் போர்டு போடுங்க, நாங்க நம்புறோம். போதைன்றது நீங்க எப்படி டிஃபைன் பண்றீங்க? போதைனா என்ன? ஏங்க கல்லுல போதை இருக்குன்னு அதை தடை பண்றீங்க. நல்லா கேளுங்க, கல் கொடுக்க அனுமதி கொடுங்கன்னு சொல்லி நல்லசாமி வந்து கத்தி நிற்கிறாரு. naam tamilar Seeman வந்து கல் மரம் ஏறி கல்லை எடுத்து குடிக்கிறாரு. எங்களுடைய பாஜகவுடைய 2 தேர்தல் மேனிஃபெஸ்டோனும் கல்லுக்கு திறக்கிறதுக்கான அனுமதி நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி கொடுக்குறோம். ஆனா கல்லில் போதை இருக்கிறது அப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்து மதுபான அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முத்துசாமி அவர்களோ மற்ற அமைச்சர்களோ பொது வழியில சொல்றப்ப டாஸ்மாகில் விற்கப்பட பிராண்டிலையும் ஜின்னுலையும் ரம்முலையும் பியர்லையும் போதை இல்லைன்னு ஏன் அவங்க சொல்ல மாட்டேன்றீங்க? இது எவ்வளவு முரண்பாடு உச்சம் பாருங்க. நீங்க போதை ஒழிப்பு மாநாடுன்னு நினைச்சீங்கன்னா அப்ப இது சத்து டானிக்கா? நீங்க டாஸ்மாக்ல விற்கிற அனைத்து பொருட்களும் சத்து டானிக்கா? ஹெராயின் மட்டும்தான் போதையா? ஈஸியா எது ஆக்சஸ் நீங்க பண்றீங்க? ஒரு குடிமகனுக்கு ஈஸியா எங்க கிடைக்குது? 100 ரூபாயில கோட்டுறோம், அது ஏதோ கட்டிங்க ஏதோ கிடைக்குதா இல்லையா? அவனுக்கு ஆக்சஸ் ஈஸியாகுதா இல்லையா? அவன் வந்து வீட்டுல ஏதோ ஒரு பொருளை தேடி எதுவும் போய் வித்து குடிக்கிறதுக்கான அந்த கண்டென்ட் போய் யாரை ஏற்படுத்துறாங்க? அப்ப போதைன்றது எல்லாரும் போதைங்க. இன்னைக்கு பீகார்ல நிதிஷ்குமாருக்கு வந்து மதுவில்ல மாநிலமா உருவாக்குற மாதிரி Tamil Nadu உருவாக்குங்க. குஜராத்தை வந்து மது இல்லாத மாநிலம் மாதிரி உருவாக்கணுமா Tamil Nadu ை உருவாக்குங்க. வடகிழக்கு மாநிலம் மேகாலயில Tamil Nadu மது இல்லாத மாநிலம் அது மேகாலயா மாதிரி உருவாக்குங்க. நீங்கள் வந்து தேர்தல் மேனிஃபெஸ்டோல என்ன கையெழுத்து போட்டு வந்தீங்க? Tamil Nadu டில் நாங்கள் வந்தோடனே மதுக்கடைகளை மூடுவோம், படிப்படியாக குறைப்போம். அதற்கு முன்னாடி கனிமொழி அவர் என்ன சொன்னாங்க? திமுகவோட ஆதரவு பெற்றவர்களோ திமுக நடத்துகிற மதுபான ஆலைகளை உடனடியாக நாங்கள் தடை செய்வோம்னு சொன்னாங்களா இல்லையா?
அமைச்சர் அதுக்கு பதில் சொல்லிருக்காரு, உடனடியா டக்குன்னு அப்படி நிறுத்திட முடியாது, படிப்படியாகத்தான் குறைக்கணும், அதற்கான ஆவணங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி
படிப்படியா எப்படி படிப்படியாக இந்த மாதிரி ஒரு ஒரு பெண்களா மானபங்கப்பட்டு பாலியல் ரீதியாக வன்முறை பட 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 படிப்படியாக குறைப்பீங்களா? படிப்படியாக நீங்க எங்க குறைச்சிங்க? இன்னைக்கு 35,000 ஆண்டு வருமானம் நீங்க 50,000 ஆயிடுச்சு. தீபாவளி 2 நாள்ல 800 கோடி வித்து சாதனை புரிஞ்சிருக்கீங்களே, எங்க நீங்க படிப்படியாக குறைக்கிறது? அதுல ஒரு ஆய்வு பண்றீங்க, டெட்ரா பாட்டில் கொடுக்கலாமா? இவங்க வெளி மாநிலத்தில் போய் குடிக்கிறாங்க, அது வந்து ஈஸியா கேரி பண்ற மாதிரி பெங்களூர்ல கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி கொடுக்கலாமா? இந்த ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு. அது இல்லாம அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை சொல்றீங்க, மது குடிப்பவர்கள் சொல்லாதீங்க, மது பிரியர்கள் சொல்லி பழகுங்க. தமிழ்ல புது புது வார்த்தைகள் கூட மது பிரியர்கள் சொல்லுங்க, குடிக்கிறவன் சொல்லி கேவலப்படுத்தாதீங்க. அவர் நம்ம நாட்டுக்கு, நம்ம குறிப்பா தமிழகத்துக்கு படிகளுக்கிற எஜமானவர், அவரை போய் நீங்க கேவலப்படுத்துறீங்க, அப்படி சொல்லாதீங்க, மது பிரியர்கள் சொல்லுங்க. சொன்னாங்களா இல்லையா? ஆண்டுக்கு ஆண்டு டாஸ்மார்க்கினுடைய வருமானம் ஏறுதுன்னா உங்க கணக்குப்படி ஆண்டுக்கு ஆண்டு குடிக்கிறவன் ஏறான் தான் நாங்க அர்த்தம். நீங்க எங்க குடிக்கக்கூடிய கம்பெனிங்க? நீங்க Tamil Nadu நடக்கிற வன்முறைகளுக்கு, ஒட்டுமொத்த வன்முறைக்கு மையப்புள்ளி எங்க வந்து பாத்தீங்கன்னா குடி, போதை.
போதை.
அளவுக்கு அதிகமான போதை தான் சிந்தட்டிக் ட்ரக். சைபர் சாதிக்கா, ஜாஃபர் சாதிக்கா, அவர் தான் அந்த சிந்தட்டிக் ட்ரக்கை Tamil Nadu டில் இன்ட்ரோடியூஸ் பண்ணி நீங்க உலகம் ஃபுல்லா கொண்டு போய் போனவர் இன்னைக்கு ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. இந்த சிந்தட்டிக் ட்ரக் குடிச்சீங்கன்னா நீங்க தண்ணிலை மறுக்கிறீங்க. இப்ப திருவண்ணாமலை 2 போலீஸ் அதிகாரிகள், 2 போலீஸ் கான்ஸ்டபிள் நீங்க அரெஸ்ட் பண்ணீங்களா, அவன் நார்மலா இருந்தா அப்படி பண்ணிருப்பானா? குடிச்சிருந்தா கூட அப்படி பண்ணிருக்க மாட்டான். சிந்தட்டிக் ட்ரக் ஏதோ யூஸ் பண்ணிருப்பான், ஒன்றும் கஞ்சா யூஸ் பண்ணிருப்பான், ஹெராயின் யூஸ் பண்ணிருப்பான், இல்லாட்டி வேற மாதிரி போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணா தன்னை மறக்கிறான். இன்னைக்கு அஜித்குமாரை கொன்னாங்களே 5 போலீஸ்காரர்கள், நீங்க ஈஸியா சொல்லி தப்பிச்சிங்க. திருப்புவனத்தில் 5 போலீஸ்கார் சேர்ந்து ஒரு அப்பாவி ஒரு வாட்ச்மேனை கொன்னீங்களே, அந்த வாட்ச்மேனைக்கு வந்து பைப்பை வச்சு மிளகாடி பொடி அடிச்சவர் நார்மலா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நார்மலாக ஒரு மனிதன் இந்தியாவில் பிறந்தா ஒரு பைப்பை வச்சு கண்ணில் மிளகால போட்டு அவனால அடிக்க முடியுமா? அவன் மனசாட்சி இடம் கொடுக்குமா? அவன் மனசாட்சி உள்ள வேலை செய்யல. நமக்கு பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, இந்த பாவம் நம்மள வந்து சேரணும், இந்த மாதிரி துன்புறுத்தக்கூடாது. அவன் தண்ணியில மறக்கிறான். அதுதான் ஒரு டீமை வேற இதுல மனம் அதுல இருந்து இறக்குறாங்க. ஏன்னா அவனுக்கு மேல வந்து இப்ப நம்ம பண்ணிக்கோங்கப்பா, பச்சை பாரபட்சம்லாம் பார்க்கக்கூடாது, சென்டிமெண்ட்லாம் பார்க்கக்கூடாது, என் நகை வந்து அவனை என்ன வேணா பண்ணிக்கணும். மேல இருக்கும் ஆர்டர் கொடுத்தவனா அவன் என்ன பண்றான்? தமக்கு வேண்டிய தன்னிலை மறக்கிறதுக்கான 2 பேர் தான் அவனு சொல்லுவோம். ஒண்ணு வந்து மனித மலத்தை மனிதனே அள்ளி எடுக்கக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் சட்டம் போட்டாலும் சில இடத்துல இது நடக்குது. செப்டிக் டேங்க் கிளீன் பண்றதுக்கு மனிதர்கள் இருக்கிறப்ப அவன் தன்னை மறக்கிறதுக்கு அளவுக்கு அதிகமாக குடிக்கிறான். குடிச்சிட்டு உள்ள இறங்குறாங்கன்னா அவன் அந்த நாத்தத்துல இருந்து வெளியில வரணுன்றதுக்காக. அதே மாதிரிதான் நான் இவங்களையும் நான் பாக்குறேன். ஒருத்தர் அடிக்கிறப்ப தன்னை மறக்கணும், அவனுக்கு சென்டிமெண்ட் பாத்திரக்கூடாது. பாவப்பா சின்ன பையன் தானே, வயசுக்கு பையனா இருக்கிறான், ஏழை பையனா இருக்கிறான், இவனை எப்படிப்பா அடிக்கிறதுன்ற அந்த சென்டிமெண்ட்டுக்குள்ள போறான், தன்னை மறந்து அடிக்கிறான் அவன். அப்ப தன்னை மறந்து அடிக்கிறதுனா நான் சொல்றேன், Tamil Nadu இருக்கக்கூடிய மக்கள் உபயோகப்படுத்துற போதை வஸ்துக்கள் மாதிரி காவல்துறை இருக்க சில பேர் உபயோகப்படுத்துறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அப்படி இருந்தா போலீஸ்காரன் அங்க அடிச்சிருக்க, திருவண்ணாமலை 2 பெண்களை மானவங்க படுத்திருக்க மாட்டான், அஜித்குமார் 5 பேர் கொண்டிருக்க மாட்டாங்க. இப்படி வரிசையா இப்ப நிறைய போலீஸ்காரர் பாலியல் வன்முறை பண்றாங்க. இங்க கூட நம்ம தேனாம்பேட்டில் கூட ஒரு ரிட்டையர் ஆன ஒரு போலீஸ், ரிட்டையர் பணியிட நீக்கம் செய்யப்பட்ட ஒரு போலீஸ்காரர் ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் வீட்டுல வச்சிருந்த ஒரு சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். நிறைய இடத்துல நடக்குதா இல்லையா? நடக்குது. அப்ப இதற்கெல்லாம் மையப்புள்ளியா வரப்பதற்கான வருமுன் காப்புன்ற பிரிகாஷன் திட்டம் Tamil Nadu ல அரசுல என்ன இருக்கு? எதுவுமே இல்லைல்ல.
குறிப்பா இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு, திமுக அரசு அமைந்த பிறகு இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஒட்டுமொத்தமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
ஆமாங்க,
ஆனா இந்த பாலியல் குற்றங்கள் அப்படிங்கிறத ஏற்றுக்கவே முடியல.
18,000 பேருங்க, 18,500 போக்சோ வழக்கு.
இல்ல, இதை ஒடுக்குவதற்காக முதலமைச்சர் அந்த துறைக்கு காட்டிய, அதாவது இப்படிதான் இருக்கணும், ஸ்ட்ரிக்டான ஏதாவது ஆர்டர் போட்டிருக்காரா?
இல்ல, இதுல வந்து இவங்க வந்து இதை நியாயப்படுத்துறாங்க. எப்படின்னா 18,500 போக்சோ வழக்குகள் நம்ம Tamil Nadu ல பதிவாயிருக்கு. ஒரு திராவிட மாடல், திராவிடன் மாடல் வந்தோடனே 617 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க திராவிடன் மாடல் வந்தோடனே. இது வரையும் புள்ளி வர சொல்லுது. இது வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா, முன்னெல்லாம் பாலியல் வழக்கு போக்சோ வழக்கெல்லாம் கொடுக்க தயங்குவாங்க, இப்ப வந்து தைரியமா கொடுத்ததுனால சூழ்நிலையை உருவாக்குது.
தைரியமா வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு.
நாங்க வந்து அவ்வளோ பிளெக்சிபிலிட்டியா இருக்குன்னா இது ஒரு பேச்சா?
நேற்று எக்ஸ் வலைதளத்துல நான் பேரே சொல்றேன், வைஷ்ணவி அப்படின்றவங்க முன்னாடி தாவேக்கால் இருந்தாங்க, இப்ப திமுக இருக்காங்க.
ஆமா,
அவங்க அந்த பதிவு தான் போட்டிருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்கள் தைரியமாக காவல்துறையிடம் சென்று புகார் அளிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சருக்கு நன்றி அப்படின்னு இந்த சம்பவத்துக்கு
ரைட்டா? ரைட். இப்போ எப்படி நான் திராவிட மாடல் எப்படி உங்களெல்லாம் மடமாட்டம் பண்றாங்கன்றது தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. தயவுசெய்து மக்கள் இதுல தெளிவாகணும். ஏன்னா எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல தண்ணி வந்துச்சுன்னா, எடப்பாடி ஆட்சி காலத்தில் தண்ணி வீட்டுக்குள் வந்து விட்டது, மக்கள் அவதிப்படுகிறார்கள், ஒட்டுமொத்த மக்களும் வந்து துன்புறுறாங்க, மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறாங்க. இங்க வந்து எந்த தொலைநோக்கு திட்டம் இல்லாம எல்லார் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வருது, சாலைகள் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது, Tamil Nadu வெள்ளத்தில் மிதக்கிறது அப்படின்னு போடுற அதே திமுகவுடைய ஐடிங்க திமுக காலத்துல அதே மாதிரி வெள்ளம் வீட்டுக்கு வந்து சாலையில ஓடி சுரங்கத்துல தண்ணி வந்தா அதுல சின்ன குழந்தைங்களாம் போய் குளிச்சு விளையாடும். பாருங்கள், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், சந்தோஷமா இருக்கிறார்கள், குழந்தைகள் இந்த மழையை வரவேற்கின்றன, மாரியை வரவேற்கின்றன.
சந்தோஷமாக விளையாடினார்.
எப்படி பார்த்தீங்களா? இதை தான் இப்ப நீங்க சொன்ன பதிவுக்கான பதிலா நான் சொல்றேன். இவர்கள் வந்து செய்யற விஷயத்தை தன் ஐடி விங்களை வைத்து அதை நியாயப்படுத்துவார். அப்படிதான் ரகுபதி நியாயப்படுத்துறாரு. ரகுபதி நியாயப்படுத்தணும் அதே தான், மாண்புமிகு அமைச்சர் நியாயப்படுத்தணும் அதான்.
இல்ல, இப்ப செய்யறது வந்து தப்பு, இது தவறு, இதை தடுக்கணும், குற்றம்ன்றதே புரிஞ்சிக்காதவங்கள்ட்ட நம்ம ரெமிடி எப்படி எதிர்பார்க்கிறது?
ரெமெடி நீங்க எப்படி நான் சொல்றேங்க, ரெமடியே கிடைக்காதுங்க இதுக்கு. நீங்க டாஸ்மாக் கடையை மூடாத வரை எந்த ரெமெடி கிடைக்காது. ஏன்னா நீங்க தாங்க ஊக்குவிக்கிறீங்க. குற்றம் செய்ய தூண்டுவது இந்த அரசாங்கம். நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேங்க, நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். குற்றம் செய்ய தூண்டுவது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் வந்து போதை வஸ்துக்களை Tamil Nadu டில் தடை பண்ணியிருந்தால், டாஸ்மாக்கை மூடி இருந்தால் இந்த மாதிரி பாலியல் ரீதியான வன்முறை ஈடுபட மாட்டார்கள்.
நீங்க சொல்ற கருத்துல இருந்து எடுத்துக்கணும்னா, ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதனும் அவன் நகை அணிஞ்சிருக்கானா அல்லது வயதுக்கு வந்த பெண்ணா இருக்காங்களோ, அவங்களுடைய கற்பும் சரி அவங்களுடைய நகையும் சரி, அவங்க தான் தனிப்பட்ட முறையில பாதுகாத்துக்கணும்.
ஆமா, அதுதான் நீ மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. மாண்புமிகு எதிர்கட்சி எடப்பாடி என்ன சொல்றாரு? ஒவ்வொருத்தருக்கும் ஸ்ப்ரேவும் டார்ச் லைட்டும் ADMK கொடுத்துட்டு இருக்காங்க தெரியுமா?
Tamil Nadu இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணிக்கும் டார்ச்சும் ஸ்ப்ரேவும் மிளகாய் ஸ்ப்ரேவும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
நீங்க இதை சொன்னீங்கன்னா
இன்றைக்கு நேற்று எங்களுடைய வானதி மேடம் வந்து ஒரு இது சொல்லியிருக்காங்க, இனிமேல் ஒவ்வொரு பெண்களும் ஸ்ப்ரேவோட வெளியில போங்க, ஸ்ப்ரே இல்லாம போகாத நிலைமைக்கு தமிழக அரசு கொண்டு வந்துருச்சு.
அழகா தன்னுடைய சாதனை சொல்லுவாங்க சார். தோழி விடுதி, பிங்க் பஸ்ஸு, பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய், இன்னும் எண்ணற்ற திட்டங்களால் திராவிட மாடல் அரசால் பெண்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது கண்டிப்பா சொல்லுவாங்க.
அதாவது நல்லா கேட்டுங்க, நீங்க வந்து இந்த படம் வசூல் ராஜா படத்துல நாகேஷ் சார் ஒரு டைலாக் சொல்லுவார், கண்டிப்பா அதை நீங்க பொருத்தி போகணும். அது எப்படிடா நீ எல்லாத்தையும் சிரிச்சு பண்ணிட்டு என் உயிரை மட்டும் அப்படியே இழுத்துட்டு போயிட்ட, ஒரு டைலாக் சொல்லுவார், கேட்டிருப்பீங்க. நீங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டு என் உயிரை மட்டும் இழுத்துட்டு போயிடுறீங்க, தோழின்றீங்க, மகளிருக்கு ஃப்ரீ பஸ்ன்றீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க. ஆனா எனக்கு மெயின் என்ன வேணும்? என் உயிர் வேணும், என் மானம் முக்கியம். Tamil Nadu ங்க அது. உங்க திராவிடன் மாடல்ல Tamil Nadu டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் மானம் முக்கியம் இல்லை. இன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல் இருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து நீங்க கோர்ட் 1 கோடி கூட 2 கோடி கூட நீங்க எவ்வளவு பணத்தை கொடுத்தாலும் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய மாறாத வடு அது, லைஃப்ல எவ்வளவு பெரிய வடு. இன்னைக்கு திருவண்ணாமலை 2 பேரும் அம்மா மகளுக்கும் பாலியல் வன்முறை இந்த போலீஸ் அதிகாரிகள் பண்ணாங்களே, அவர்களுக்கு லைஃப்ல சாகிற வரையும் அதை மறக்க முடியுமாங்க? எவ்வளவு பெரிய குற்ற உணர்ச்சிங்க. நீங்க ஈஸியா கடந்து போக முடியுமா அதை? அப்ப நீங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு என் உயிரை எடுத்துட்டு போறீங்க. நீங்கள் வந்து போலீஸ் வந்து அங்க மதுபான கடை இல்லாமல் ரோந்து சென்று அந்த போலி மதுபான கடை செயல்படுகிறதை தடை பண்ணி அங்க உடைச்சிருந்தாங்கன்னா இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்காக 90% கம்மியா இருக்கும்ல. ஒருத்தன் எப்ப தன்னிலை மறக்கிறான், ஒருத்தன் ஒரு அருவா எடுத்து காரை உடைக்கிறான்னா அவன் சுய நினைவை மறக்கிறான். அவனோட ஏம் என்ன இருக்கு? அந்த பெண்ணை கெடுக்க வேண்டும், மானபங்கம் பண்ண வேண்டும், அந்த இதுல போய் ஃபிக்ஸ் ஆயிடுறான். 3 பேருமே கஞ்சாவை குடிச்சோ டாஸ்மாக் மதுபாயிலுக்கும் ஃபிக்ஸ் ஆயிரோம்னா அதுக்காக எதை வேணா செய்ய அவன் ரெடியா இருக்கிறான். எதுக்கும் பயப்படல அவன். நாளைக்கு போலீஸ் பிடிப்பாங்க, நம்மளை சுட்டு பிடிப்பாங்க, தூக்குல போடுவாங்க, அதை பத்திலாம் எந்த கவலை இல்லாம ஏன் என்ன அந்த பெண்ணை மான அந்த நேரத்துக்கான சுகத்தை நம்ம அனுபவிக்கணும்ன்ற இந்த வக்ர புத்தியை யார் ஏற்படுத்துறது? இந்த அரசாங்கம் விற்கிற மது ஏற்படுத்துகிறது. இதுதான் மக்கள்கிட்ட பதிவு வைக்கணும். இந்த அரசாங்கம் விற்கிற மது இங்க நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் மையப்புள்ளி மதுவும் சிந்தட்டிக் ட்ரக்கும் தான். அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. இந்த மதுவை நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தபடி நீங்க என்றைக்கு மூடுகிறீர்களோ, என்றைக்கு குஜராத் மாதிரி, பீகார் மாதிரி, மேகாலயா மாதிரி Tamil Nadu வருகிறதோ, CONGRESS ஆட்சி காலத்திலிருந்து ஈவன் அண்ணாதுரை 1967 ஆட்சி பிடிச்சு 69 வர வரையும் இங்க மதுக்கடை இல்ல. நல்லா கேட்டுக்கோங்க. 69ல என்றைக்கு நீங்க முத்தமிழ் நடிகர் திரு கலைஞர் அவர்களை நீங்க வந்து Tamil Nadu டின் முதலமைச்சர் ஆக்குறீங்களோ அன்றைக்கு திறந்தது அந்த சாராய கடை. முதல் முதல் திறந்தது யாரு? திமுக. எந்த ஆட்சியில் வந்து பூர்ண மதுவிலக்கு இருக்கோ அவர்களுக்கு சிறப்பு நிதி கொடுப்போம்னு சொல்லி இந்திரா காந்தி சொன்னாங்க. உடனே அவர் வந்து மதுக்கடையை திறந்து கொஞ்ச நாள் கழிச்சு நாங்க மூடுறோம், சிறப்பு நிதி கொடுக்கணும்னா ஏற்கனவே நீங்க திறந்துட்டு மூடுறதெல்லாம் கிடையாது அப்படின்னு டப்புன்னு அவங்க பெல்ட் அடிச்சிட்டாங்க. கொட்டு மழையில போய் ராஜாஜிக்கு சொன்னாரு, கொட்டு மழையில போய் ராஜாஜி, நீங்க அது வரலாற்று பதிவு, மதுக்கடைகளை மூடுவதனால் பல விளைவுகளை சந்திப்போன்னு. அப்ப வந்து இது உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு கேட்க மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே ராஜாஜி வந்து என்ன அறிக்கை கொடுத்தாரு?
திறப்பதனா
ஹனிமூன் பீரியடு முடிந்து விட்டது, கூட்டணி ஹனிமூன் பீரியடு, ஆளுங்கட்சி செய்கிற அனைத்து தப்பான விஷயங்கள் நாங்கள் சுட்டி காட்டுவோம். அப்பதான் காமராஜர் சொன்னாரு, இது அதிமுகவும் திமுகவும் ஒரே குட்டையில் உள்ள மட்டைகள்னு சொல்லிட்டு அவங்க மதுக்கடையை திறந்து வந்து இந்த கான்செப்ட் வந்துச்சு. MGR அவர்கள்ட்டையும் ப்ரெஷர் கொடுத்தாங்க, பண்ணல. ஆனால் இந்த டாஸ்மார்க்ன்ற மதுக்கடையில் முதல் முதல் Tamil Nadu டில் திறந்தது, மதுபான ஆலையில் திறப்பதற்கான அனுமதியை கொடுத்ததும் மாண்புமிகு முதல்வர் திரு கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அக்காடோட ஓனர் எம்பியா இருக்காரு, அரக்கோணம் எம்பியா இருக்காரு ஜெகத் ரட்சகன். அவருடைய மதுபான ஆலைக்கான லைசன்ஸ் யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு KARUNANITHI அவர்கள். அவரை வச்சு உளியின் ஓசை ஒரு படம் எடுத்தாரு, ஜெயமுருகனா ஜெயமோகனா, அவருக்கு லைசன்ஸை யார் கொடுத்தது? மாண்புமிகு இன்னைக்கு தஞ்சாவூர்ல டிஆர் பாலுக்கு சொந்தக்காரமான மதுபான கடைகள் நடக்குது, மதுபான ஆலை நடக்குது, அதுக்கான அனுமதி யார் கொடுத்தது? யாருங்க கொடுத்ததெல்லாம் நீங்க தாங்க. நீங்க தாங்க சாராயமே தயார் பண்றீங்க. அப்புறம் எப்படிங்க நீங்க அதை நிப்பாட்டுவீங்க? அது மூலம் ஒரு வருமானம் நேரடியாகவும் 50,000 கோடி நேரடியாக வருது. 50,000 கோடி இல்லாம 1 லட்சம் கோடி மறைமுகமா அவங்க பாக்கெட்டு போகுது தெரியுமா? நீங்க வெறும் 10 ரூபாய் பத்தி பேசியிருக்கீங்க. 10 ரூபான்றது டாஸ்மாக்ல கரூர் கம்பெனி வச்சு நடக்கிறது. எடப்பாடி அவர்கள் சொன்ன மாதிரி வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு 25,000 கோடி சம்பாரிச்சிருக்கீங்க, அது தனி. இந்த 10 ரூபாய் இல்லாமல் 10 மணிக்கு மேல் ஹாலோகிராம் ஸ்டிக்கர் இல்லாமல் விற்கப்படுகிற மூலம் வருகிற சரக்கு மூலம் வருகிற வருமானம் எவ்வளோ? உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய கஜானாக்கு போகுது 50,000 கோடி, அது 1 லட்சம் கோடி வருது. அது நேரடியாக யாருக்கு போகுது? திமுகவுடைய பெரும் முதலாளி பாக்கெட் போகுது. அதுதான் இன்னைக்கு தேர்தல் உங்களுக்கு கொடுக்க போறாங்க பாருங்க. உங்க தேர்தல் வந்தோன்னே தூக்கி கொடுக்குறாங்க, 2000 கூட 3000 கூட, பட்டி ஃபார்முலா திருமண ஃபார்முலா அடிச்சு தூக்குறாங்க பாருங்க. காசு கொடுத்து எங்கிருந்து கொடுக்குறாங்கன்றீங்க? எல்லாத்துக்கும் காரணம் மது. இந்த திராவிடன் மாடல் ஆட்சி இருக்கிற வரையும் Tamil Nadu டில் மது இல்லாமல் இருக்கு. ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி மது வந்து வெறும் 50,000 கோடிக்கோ ஒரு 5,000 கடைக்கான வியாபார சந்தை கிடையாது. வியாபாரம்ன்றது 1 லட்சம் கோடிக்கான சந்தை. அதாவது அரசாங்க கணக்கில் வராம. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து நெருப்பு தொட்டுட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த நெருப்பு தொட்டதுனால கெஜ்ரிவால் இன்னைக்கு வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. இந்த நெருப்பு தொட்டதுனால சத்தீஸ்கர்ல CONGRESS சேர்ந்த அப்பனும் பிள்ளைங்க இன்னைக்கு ஜெயில இருக்கிறாங்க. இதே நெருப்பு தொட்டதுனால தான் இன்னைக்கு கவிதாவும் சந்திரசேகர் ராவும் தெலுங்கானால ஆட்சி இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மதுபான ஊழல்ன்றது உங்களை சுத்திக்கிட்டு இருக்கிற நெருப்பு. கண்டிப்பாக இந்த நெருப்பு இங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சியும் சுடும் தான் நான் சொல்றேன்.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கள். நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓட. நன்றி நேயர்களே.